மலை கோயில் போயிட்டுருக்கேங்க. அங்கே பாருங்கள், சத்தியில் இருக்க மலை கோயிலுங்க. முருகர் அங்கே தெரியுதுங்களா? அங்கே மேலே தான் இப்போ நம்ம போக போகிறோம். போயிட்டு நாங்கள் இப்போ என்னன்ட்டு போடுறோங்க. அழகாக வீடியோ எடுத்து போடுறோம், போன வீடியோஸ் மாதிரியே. இங்கே பாருங்க, கீழே நின்றுருக்கோம். அந்த இடத்துல ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்காங்க பாருங்க. என்னடா சோள மரம் சொன்னது? சோளம் தானே
இல்லை, இப்போ தண்ணி ஸ்ப்ரிங்க்லருக்கு மேலே வந்து மஞ்சள் போட்டிருக்காங்க. இங்கே வந்து காக்கடை பூ பூ பூச்செடி
அது? மஞ்சள் இது கேட்ட கீழே. ஓ, காக்கடையா?
காக்கடைன்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ள போட்டுக்கலாம்.
இந்தா பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. இது சூப்பராக இருக்குது. போகிறோம், இதுக்குள்ளே தான் போய் இப்போ நாங்கள் எடுக்க போகிறோம். எடுத்து நாங்கள் உங்களுக்கு போடுறோங்க. வந்துட்டேங்க. இதான் மலை கோயிலுக்கு உள்ளே போகிற என்ட்ரன்ஸ். இதுதான் என்ட்ரன்ஸுங்க. அதாவது அங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது, இது ரெண்டாவது என்ட்ரன்ஸுங்க. அதில் போனால் பாதி தூரம் தான் போக முடியும்.
பாதி தூரத்துக்கு மேலே ஸ்டெப் ஏறணும். ராஜ்குமார் கால் வலிக்கிறதுனால பைக்லேயே போயிடலான்னு இதில் வந்துட்டோம்.
அப்படிலாம் இல்லைங்க, தட்சிணா தான் பைக்லேயே போயிடலான்ட்டு சொன்னங்காட்டி வந்தேங்க.
என்ன ஐயர் திரும்பி வர்றாரு அதுக்குள்ள. நம்ம உள்ளே போகிறோம், ஐயர் வேற வெளியே போகிறாரு.
ஆமாம், இது வேறு போகிறது ஆப்போசிட்டில் கிராஸ் ஆகி மேலே ஆரம்பிச்சிட்டேங்க.
பிம்பம் மாதிரி சுற்றி சுற்றி 2-3 சுற்றி ஏறி வருது.
மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம், போயிட்டே இருக்கிறோம். அப்படியா?
அப்படிங்களா?
கேட்டு வேறு போட்டாங்களாமாங்க. நல்ல வேலை வந்துட்டோம்.
ஸ்டெப்பில் வந்து அங்கே வந்து மேலே ஏறி போகலாம்.
அதில் வரலாங்க. அங்கே ஒரு ஆர்ச் இருக்கு சின்னதாக. நான் வண்டி சாட்சி இருக்குது தட்சிணா அந்த பக்கம். வண்டி மேலே அப்படி போகாதா?
இல்லை, இந்த வழி வராது.
அதில் விட்டுருக்கலாங்க பாரு. ஐயர் ஆப்போசிட்டில் போகையில் நினச்சோம் கூட்டிடுவாங்கன்ட்டு. ஆ இருக்க மாட்டாங்க.
ஆமாம்
நான் போயிட்டு நினச்சோம், இவ்வளோ சீக்கிரம் பூட்டுவாங்கன்னு தெரியல தட்சிணா. அதாவது வந்தது தட்சிணாக்கு ஒரு சின்ன வேலைங்க சத்தியில், அதுக்காக வந்தோம். ஏன்னா அதுக்காக அப்படியே சரி.
ராஜ்குமார், நீங்கள் தான் இடம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வந்தீங்க, அப்படி என்ன இழுத்து வந்தீங்க? பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது.
எங்கே பாரு, சூப்பர் ரசம் எங்கே பாரு. அப்படியே அந்த வேலையோடு சேர்த்து இதையுமே கவர் பண்ணிட்டு போயிடலான்ட்டு வந்தேங்க. கோயிலை கவர் பண்ணிடலான்ட்டு.
சின்ன சின்ன இது அப்படியே எடுத்து எடுத்து போடுறோம். ஏதாச்சுன்னா
ம். இதான் நம்மளால இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இந்த அளவுக்கு தான் போட முடியும்.
சப்ஸ்கிரைபர்ஸு, வியூஸ், லைக்ஸ்லாம் வருதா இல்லையோ போட்டு விடுறோம்.
ஏதாச்சும் இங்கே வாங்க, இங்கே போய் எடுத்துகிட்டு போய்க்கலாம். முருகரை அடுத்த வாரம் வந்து பார்த்துக்கலாம்.
சூப்பராக பாரு.
முருகரை பார்க்க முடியல.
கூட்டிட்டாங்களா?
ஆமாம், வள்ளி தெய்வானை தான் பார்க்க முடியல.
இருக்குதே.
மேலே கூட்டிட்டாங்களே.
கிருஷ்ணா மேலே ஏறி போக முடியாதா? ஏ நீ ஏறு கிருஷ்ணா, நீ மேலே ஏறல எடுத்து நல்லா வியூஸ் வரும்.
ராஜ்குமார் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாருன்னு. கோயில் பூட்டினதுனால அங்கே போக முடியல.
செருப்பு கழட்டு வந்துட்டியாக்கு?
கணபதியை மட்டும் பார்த்துட்டு போயிடலாம்.
ஐயோ நான் அவர் இது வரைக்கும் திட்டம்டா. ஏய் லக்ஷ்மணா இதடு இதடு.
பால கணபதி, வள்ளி தெய்வானை.
நம்ம முருகர் விட்டு தனியாக இருக்காங்க ரெண்டு பேரும். கிருஷ்ணா
முருகர் தான் மலை மேலே உட்காந்துருக்காரு. இடம்லாம் நல்லா அமைதியாக இருக்குங்க.
ஆமாம்
சின்ன குன்றாக இருந்தாலும் நல்லா இருக்கு.
தனி இங்கே அப்படியே இந்த இதில் எடுக்கலாம் சொன்னா அந்த கல் இருக்கிறத எடுத்தியா? எல்லாம் ஒரு இது போடலாம்.
ராஜா கீழே பூட்டிட்டாங்கன்னா வண்டி போகாது வெளியே.
அதெல்லாம் போட்ட மாட்டார் சொல்லியிருக்கோம்ல.
அவர் வெக்க வெக்கன்னு போயிட்டு இருந்தார். சீக்கிரம் வா.
பார்த்தீங்களா? இந்த தூண்லாம் அப்போ கட்டின தூணாக இருக்குது கிருஷ்ணா. இங்கே வேறு எடிட்டிங்கில் ஸ்பீடாக ஓட்டுவோம், இங்கேயே ஸ்பீடாக காமிச்சிட்டு போகிறோம். ஏன்னா வெளியே பூட்டினு சொல்லியிருக்காங்க, சீக்கிரம் வர சொன்னாங்க, அதனால தான். ஆஹா, இது என்னன்னு தெரியலையே. மயிலா பாதி உடம்பு பறவை மாதிரியும் இருக்குது, பாதி உடம்பு விலங்கு மாதிரியும் இருக்குது. மேலே பாருங்க, அழகாக முருகர் கோயிலில் சேவல் ஒன்று கூவிட்டு இருக்குதுங்க. ப ப ப பார்த்தீங்களா இல்லையா? தக்ஷனா இந்த வழியை இறங்கி கீழே போய்க்கலாம். மேலே வரப்போ இந்த வழியில் மேலே வந்துக்கலாம்.
நம்ம ரெடி ஆகிட்டோம் பாரு.
Bye bye bye.
பூட்டினா என்ன தக்ஷனா வண்டி விட்டுட்டு தாண்டி போயிடலாம் அந்த பக்கம்.